بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொறுமைசாலிகள் கவலை கொள்ள வேண்டாம். ஒரு அழகிய பதிவு. வாழ்வில் பல்வேறு விதமான கவலைகள் உங்களை நோக்கி வரும், ஆனாலும் கவலை கொள்ள வேண்டாம். வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள் வரும், ஆனாலும் கவலை கொள்ள வேண்டாம். பணம் தேவைப்படும், ஆனாலும் பணம் இல்லை என்று கவலை கொள்ள வேண்டாம். இன்னும் பல விடயங்கள் இப்படிதான். வாழ்வு நிச்சயமற்றது. ஆகவே பொறுமையாக இருங்கள். ஆகவே பொறுமையாக இருங்கள். அனைத்தையும் அல்லாஹ் சரி செய்வான். ஈமான் கொண்டவர்களை பொறுமையுடனும் பிரார்த்தனையுடனும் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். பொறுமை என்பது ஒரு விசுவாசியின் மிக முக்கியமான பண்புகளில் ஒன்றாகும். கஷ்டங்கள் அல்லது சோதனைகளை சந்திக்கும் போது அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருப்பதை அறிவது அமைதியையும் ஆறுதலையும் தருகிறது. அல்லாஹ் பொறுமையுடன் இருப்பவர்களுடன் நெருக்கமாக இருக்கிறான். இது அவர்களின் தேவைகளை நிறைவேற்ற உதவுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.